முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கஜகேசரி ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் டபுள் ஜாக்பட் அடிக்க இருக்கிறது. அதாவது தற்பொழுது தேவர்களின் குருவான குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசிக்கு இடம் பெயர இருக்கிறார். சந்திரனுடன் குரு இணைவது கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த ராஜயோகமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றிக்கொள்கிறார். இதன் காரணமாக ஒரு ராசிக்கு மீண்டும் வர சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும். இப்பொழுது மே இருபத்தி எட்டாம் தேதி அன்று புதனின் ராசியான மிதுன ராசியில் இடம்பெயர இருக்கிறார். இதனுடன் சந்திரன் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த நிலையில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கை ஏற்பட இருக்கிறது. இதன் விளைவாக கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் எல்லாமே நடக்க இருக்கிறது. தற்பொழுது கஜகேசரி ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகமானது ரிஷப ராசியின் இரண்டாவது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரர்கள் அனைத்து துறைகளிலுமே மகத்தான ஒரு வெற்றியை வந்து பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. முக்கியமா ரிஷப ராசி அன்பர்களை, உங்களுடைய குடும்பத்தினருடைய முழு ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். நீங்கள் வந்து எதை தொடங்கினாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை என்றால் வேறு ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் எதிலும் எளிதாக வெற்றி பெற முடியும். நிதி நிலைமையானது உங்களுக்கு மேம்பட இருக்கிறது. முக்கியமா நீங்கள் மற்றவர்களுக்கு கடனாக கொடுத்த பணத்தை இந்த நேரத்தில் மீட்டெடுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை உடன் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி இனிமேல் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடனான உறவானது மிகவும் சீரும் சிறப்பாக இருக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியமானது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. முக்கியமா இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் உருவாகி அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனையில இரவு கூட தூங்காம அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க ரிஷபராசி அன்பர்களை. அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது. நீங்க செய்ய இருக்கிற முயற்சியை தயங்காம செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அது வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பட் அடிக்க போகுது. டபுள் ஜாக்பட் என்றால் இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள், இரண்டு விதமான மாற்றங்கள், நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில உருவாக இருக்கிறது. இதனால் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் திருப்பங்கள் அனைத்துமே வர இருக்கிறது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, மே இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகம் காரணமாக நேர்மறையான பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. குரு மற்றும் சந்திரன் ஆனது விருச்சிக ராசியின் எட்டாவது வீட்டில் இணைய இருக்கின்றனர். இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் விருச்சிக ராசி அன்பர்கள் பெற உள்ளனர். முக்கியமா நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் அனைத்து பணிகளும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. முக்கியமா உங்கள் வேலையை நீங்கள் மாற்ற வேண்டும், வேற வேலை வேண்டும் என்று நினைத்து கொண்டு தேடிக்கொண்டு இருந்தால் இப்பொழுது அதற்கான ஒரு சாதகமான காலகட்டம் அமைய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சம்பள உயர்வுக்காக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை, அதற்கான ஒரு காலகட்டம் நெருங்கிவிட்டது. தயங்காமல் நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்ய போகும் அனைத்து முயற்சிகளும் உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணைகளிடம் இருந்து உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்து நல்ல ஒரு செய்திகள் அனைத்துமே வந்து கிடைக்க போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில உருவாக இருக்கிறது. திடீரென பண ஆதாயங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. முக்கியமா உங்களுடைய மூதையாருடைய சொத்துக்கள் அனைத்தும் கைக்கு வரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில டபுள் ஜாக்பட் அடிக்க போகுது. பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. தொழில் செய்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல கஷ்ட நஷ்டங்களை நீங்க பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. அது மட்டுமல்ல, நிதி ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்தித்து வந்தாலும் சரி, இந்த ராஜயோகம் அடுத்து உங்களுக்கு அனைத்தும் நன்மையாக உருவாக போகுது. உங்க நிதி பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது.
இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாமல் போக போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, மே இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கஜகேசரி ராஜயோகம் காரணமாக கும்பராசியின் ஐந்தாவது வீட்டிலானது தற்பொழுது ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரங்க நிறைய நன்மைகளை பல விதத்திலிருந்து பெற உள்ளனர். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் திரும்ப ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்களது மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். கல்வித்துறையை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். முக்கியமா மூத்த அதிகாரிகளுடன் சிறப்பான ஒரு உறவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுடைய லட்சியங்கள் அனைத்துமே ஒரு நிறைவேறுவதற்கான ஒரு காலகட்டம். நீண்ட நாள் உங்களுடைய ஆசை என்று சொல்லலாம். அவை அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தாய் மற்றும் தந்தை குரு பகவானுடைய முழு ஆதரவையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமையானது இப்பொழுது சீரும் சிறப்பாக இருக்க போகுது. இந்த கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் டபுள் ஜாக்பாட் அடித்து பண ரீதியாக தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. கஜகேசரி ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி விருச்சிக ராசி, மூன்றாவது கும்பராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.